திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் தனது வாகனத்தில் இருந்து இறங்கி சாலையில் நடந்து சென்றபோது பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். சாலையின் இருபுறங்களிலும் திரண்டு நின்ற பொதுமக்கள் உற்சாகமாக கைகுலுக்கி வரவேற்பு தெரிவித்து முதலமைச்சருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். முதலமைச்சரை நேரில் பார்த்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பெண்கள் தெரிவித்தனர்.
ரொம்ப சந்தோஷம். கிட்ட பார்த்தோம் முதலமைச்சரை. அவர் வந்து இப்போ மக்களையும் பார்த்தாரு, எல்லாருமே பார்த்தாரு. குறைய லெட்டர்ல கொடுத்தாங்க, அதுவும் மனுங்களும் வாங்கினாரு. வாங்கிட்டு அப்படியே அழகா பார்த்துட்டு போனாரு. இன்னும் பதினாறு வயசு புள்ள மாதிரியா இருக்கிறாரு.
எங்கள ஒருத்தரா நடந்து போனாரு, எங்களுக்கு கை கொடுப்பாரு, ஜெயிச்சிருவாரு. நான் பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் அவர் கையே கொடுத்துருக்கேன். அப்பயே இப்பயே ரொம்ப சந்தோஷம் பார்த்ததுல.
கை கொடுப்பாரு, கொடுக்க மாட்டாருன்னு பார்த்தோம். ஆனா பொறுமையா போனாரு, கை கொடுத்தாரு. ஜா ரொம்ப ஜாலியா இருந்தது எங்களுக்கு. அதனால ரொம்ப பொறுமையா ரொம்ப நிதானமா பார்த்துட்டு மக்களை பார்த்துட்டு நல்லா ஜாலியா கையை கொடுத்தோன்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு அவ்வளோ பொறுமையா போனாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் முதலமைச்சர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பின்னர் அலங்கார வளைவில் வைத்திருந்த காய் மற்றும் பழங்களை பொதுமக்கள் போட்டி போட்டு எடுத்து சென்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.